நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். வவுனியா சூடுவந்தப்புலவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவருமான ரிசாட் பதியுதீன் மக்கள் சந்திப்பு நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. இந்த மக்கள் சந்திப்பானது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்தமைக்காக மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாகவும் நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் நிலைப்பாட்டை மக்களுக்கு தெளிவூட்டும் முகமாகவும் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. இதன்போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் தலைவருமான ரிசாட் பதியுதீன், கட்சியின் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர்கள் ஜெயதிலக, முன்னாள் நகரசபை உறுப்பினர்களான லாரிப்பாரி மற்றும் கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தனது 5 வயது மகளுக்கு சூடு வைத்த 30 வயதான தாயை கண்டி போலீசார் கைது செய்துள்ளனர். முன்பள்ளிக்கு செல்ல மறுத்த மகள் மீது கரண்டியால் சூடு வைத்துள்ளதாகவும் காயமடைந்த சிறுமி கண்டி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்ட தாயை 10ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழில் தனது சகோதரியை அவரது காதலன் விட்டுச் சென்றதால் மனவிரக்தி அடைந்த யுவதியொருவர் தவறான முடிவெடுத்து நேற்றைய தினம் தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளார். இதன்போது கோண்டாவில் கிழக்கு பகுதியை சேர்ந்த பாஸ்கரன் லோஜினி 21 வயதுடைய யுவதியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் குறித்த யுவதியின் சகோதரி அவரது காதலனுடன் சென்றுள்ளார். பின்னர் நேற்று முன்தினம் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு வந்து இருவரும் பிரிந்து செல்வதாக முடிவெடுத்து பிரிந்து சென்றனர். இந்நிலையில் பிரிந்து சென்ற சகோதரி நேற்று முன்தினம் மாத்திரைகளை உட்கொண்ட நிலையில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவில் உள்ள LP3 பகுதியில் உள்ள வீதியில் வட்டாரக வாகனத்தில் பயணித்தோர் மீது யானை தாக்கி மூவர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் காயமடைந்த இருவர் மூதூர் தள மருத்துவமனையிலும் ஒருவர் சேருநுவர மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த வட்டாரக வாகனத்தில் மகாவலி கங்கை பகுதிக்கு மணல் ஏற்றுவதாக சென்றுள்ளதாகவும் இதன்போது வீதியில் வைத்து வாகனத்தை மறித்து யானை தாக்குதல் நடத்தியதிலே மூவரும் படுகாயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
2024ஆம் ஆண்டுக்கான சிறுவர் தினத்தையொட்டி இதுவரை பிறப்புச் சான்றிதழை பதிவு செய்யாத சிறுவர்களுக்கான நடமாடும் சேவையானது நாளை தினம் செவ்வாய்க்கிழமை காலை 9 மணி தொடக்கம் மாலை 4 மணி வரையில் மாவட்ட செயலகத்தில் மாநாட்டு மண்டபத்தில் யாழ் மாவட்ட செயலாளர் திரு மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நடைபெறவுள்ளது. சிறுவர்களுக்கான பிறப்புச் சான்றிதழை பதிவு செய்வதற்காக உரிய ஆவணங்களுடன் வருகை தந்து பிறப்புச் சான்றிதழை பதிவு செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. முப்படையினரை வரவழைத்து ஜனாதிபதியினால் அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு என பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதியினால் வழங்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் இது வழமையான நடைமுறையாகும். அவசர கால சட்டம் இல்லாவிட்டாலும் பொதுமக்களின் பாதுகாப்புக்காக முப்படையினரை வரவழைக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. இது முற்றிலும் ஒவ்வொரு மாதமும் வெளியிடப்படும் வழமையான வர்த்தமானியாகும். இருப்பினும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது என்றார். இலங்கை திரிபோச நிறுவனம் உட்பட பல அரசு நிறுவனங்களை கலைப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் நிர்வகிக்கப்படும் நிதி பொருளாதார அபிவிருத்தி கொள்கை உருவாக்கம், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அமைச்சு தொடர்பான நோக்கங்களுக்கு அமைய விசேட வர்த்தமானியில் குறிப்பிட்டுள்ளபடி இலங்கை திரிபோச நிறுவனம், இலங்கை பத்திரிகை பயிற்சி நிறுவனம், சிறுவர் பாதுகாப்பு தேசிய அறக்கட்டளை நிதியம் மற்றும் திரைசேரி செயலாளருக்கு சொந்தமான நிறுவனங்கள், குறைவான செயற்திறன் கொண்ட நிறுவனங்கள் அல்லது பயன்படுத்தப்படாத சொத்துக்கள் சட்டத்தின் மறுமலர்ச்சி சட்டத்தின் கீழ் கலைக்கப்பட உள்ளன. உலக சிறுவர் தினம் மற்றும் உலக ஆசிரியர் தினம் போன்ற நிகழ்வுகளை கொண்டாடுவதற்கு பெற்றோரிடமிருந்து பணம் வசூலிக்க கூடாது என கல்வி அமைச்சு வலியுறுத்துகிறது. இது தொடர்பில் கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர அனைத்து அதிபர்கள் மற்றும் கல்வி அதிகாரிகளுக்கு அறிவித்து கடிதம் ஒன்றையும் அனுப்பியுள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பொதுமக்கள் பொதுச்சபையை நேரடியாக பங்கேற்காமல் இருக்க முடிவெடுத்துள்ளது. அதேவேளை கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் பயன்படுத்திய சங்கு சின்னத்தை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் தமிழ் மக்கள் பொது சபை வேண்டுகோள் விடுத்துள்ளது. தமிழ் மக்கள் பொது சபையின் கலந்துரையாடல் நேற்றைய தினம் திருகோணமலையில் நடைபெற்றது. இதன்போதே குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 26ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் ஒன்று கூடிய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினர் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுவது என்ற யோசனையை முன்வைத்தது. இந்நிலையில் இது தொடர்பில் முடிவெடுப்பதற்கு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் அங்கம் வகிக்கும் தமிழ் மக்கள் பொதுச்சபை 2 நாட்கள் கால அவகாசம் கோரியிருந்தது. இது தொடர்பில் முடிவை எடுக்கும் முகமாக தமிழ் மக்கள் பொதுச்சபையின் கலந்துரையாடல் நேற்று திருகோணமலை உப்புவெளியில் அமைந்துள்ள ஆயர் இல்ல மண்டபத்தில் இடம்பெற்றது.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து ஒரு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை உருவாக்கிய போது பொது வேட்பாளரை களமிறக்கின. எனினும் நாடாளுமன்ற தேர்தலில் நேரடியாக பங்கேற்பதில்லை என்று தமிழ் மக்கள் பொதுச்சபை முடிவு எடுத்துள்ளது. வீடொன்றில் புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபர்களை தடுப்பு காவலில் வைத்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு கல்முனை நீதிமன்ற பதில் நீதவான் AL Nadir உத்தரவிட்டுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாண்டியிருப்பு திருவள்ளுவர் வீதி பகுதியில் வீடொன்றில் புதையல் தோன்றிய குற்றச்சாட்டில் ஐவர் கைது செய்யப்பட்டிருந்தனர். சிலர் வீடொன்றில் புதையல் தோண்டுவதற்காக பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் வீரசிங்க தலைமையிலான போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல் ஒன்றுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். அத்துடன் கைதான 5 சந்தேக நபர்களையும் கல்முனை நீதிமன்ற பதில் நீதவான் AL Nadir முன்னிலையில் முன்னிலைப்படுத்திய வேளை சந்தேக நபர்களை இன்று வரை தடுப்பு காவலில் வைத்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டிருந்தார். குறித்த சம்பவத்தில் பாண்டியிருப்பு திருவள்ளுவர் வீதியில் வசிக்கும் நபர் உட்பட அவரது நண்பர்கள் புதையல் தோற்றிய குற்றச்சாட்டில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவர்கள் 28 தொடக்கம் 30 வயது மதிக்கத்தக்கவர்கள் என்பதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் நால்வர் மட்டக்களப்பு செங்கலடியை பகுதியை சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து புதையல் தோண்டுவதற்கு பயன்படுத்திய பூஜை பொருட்கள், மண்வெட்டி, அளவாங்கு உள்ளிட்ட பொருட்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் பெரிய நீலாவணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனியார் மயப்படுத்தும் திட்டத்தினை கைவிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. நஷ்டத்தில் இயங்கும் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸினை தனியார் மயப்படுத்தும் முன்னைய அரசாங்கத்தின் திட்டத்தினை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கைவிட்டுள்ளது. சுற்றுலாத்துறையின் அபிவிருத்திக்கு ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் அவசியத்தை கருத்தில் கொள்ளும் போது இலங்கையின் தேசிய விமான சேவையான ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நாட்டுக்கு சொந்தமானதாக காணப்பட வேண்டும் என அரசாங்கம் கருவதாக தேசிய மக்கள் சக்தியின் பேரவையின் தலைவர் பேராசிரியர் அனில் ஜெயதா தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக ஏர்லைன்ஸை தனியார் மயப்படுத்த போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அதன் முகாமைத்துவத்தினை சீர் செய்வதற்கான திட்டம் ஒன்றை முன்வைக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். ஐந்தாம் தர புலமை பரிசு பரீட்சையை மீண்டும் நடத்த வேண்டும் என பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அண்மையில் நடைபெற்ற ஐந்தாம் தர புலமை பரீட்சையின் வினாத்தாள்கள் கசிந்தமை தொடர்பில் ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலைமையை கருத்தில் கொண்டு கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு எடுத்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெற்றோர்கள் கல்வி அமைச்சுக்கு முன்பாக போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். ஐந்தாம் தர புலமை பரீட்சையை மீண்டும் நடத்த வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர்.
தனமல்வில காமினிபுர பிரதேசத்தில் பெய்த அடமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக அந்த பகுதியில் உள்ள வீடொன்று முற்றாக சேதமடைந்துள்ளது. பலத்த காற்றின் காரணமாக குறித்த வீட்டின் மேற்கூரை கழண்டு விழுந்ததுடன் வீடு முற்றாக இடிந்து தரைமட்டமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது வீட்டில் இருந்த எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்பதுடன் அப்பகுதியில் உள்ள பல வீடுகளுக்கு சிறிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். நவகமுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போரோ பிரதேசத்தில் உள்ள காணி ஒன்றில் இருந்த ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக நவகமுவ போலீசார் தெரிவித்தனர். சடலமானது அடையாளம் காண முடியாத அளவிற்கு சிதைவடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரையில் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நவகமுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோதமான முறையில் சுமார் 55,20,000 ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளை விமான நிலையத்திலிருந்து எடுத்து செல்ல முற்பட்ட பெண்ணொருவரை போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். யாயல பிரதேசத்தில் வசிக்கும் 34 வயதுடைய வர்த்தக பெண்ணான இவர் வெளிநாடுகளுக்கு சென்று பல்வேறு பொருட்களை இந்நாட்டுக்கு கொண்டு விற்பனை செய்யும் தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளார். விமான நிலைய சோதனையின் போது பிளாட்டினம் ரக சிகரெட்டுகள் அடங்கிய 184 சிகரெட் அட்டைப்பெட்டிகள் குறித்த பெண்ணின் பயண பையில் இருந்து கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.